நமச்சிவாயே நமச்சிவாயே ஓ நமச்சிவாயே.
ஆண்டவா ஆதி சிவா முக்கன் பரமா தில்லைவாழீஸ்வரா திருநீலகண்டா உமா மகேசா கங்காதரா நடராசா சங்கரா ஆண்டவா சங்கரா சிவ சிவா சரணமே போற்றி நின்றேன்.
சங்கரன் சிவா சங்கரன போட்டி போட்டி.
சங்கரா சிவ சிவா சரணமே போற்றி நின்றேன். கங்கை எறிந்தவா கங்காதரா காருமையா
ஐயா ஐயா ஆ
ஆண்டவா ஜோதியின் சுடரொளியே தயாநிதியே தருணமே ஆள்பவனே கங்காதரனே சுடரொளியே. ஓம் ஜோதியின் சுடரொளியே தயாநிதியே தருணமே ஆள்பவனே கங்காதரனே சுடரொளியே. ஆகுமா உனையன்றி அனைத்துமே உயிரேனே. ஆகுமா உனையன்றி அனைத்துமே உயிரேனே. அடியவர் குறை தீர்க்க அடியவர் குறை தீர்க்க ஆண்டவனே அருள்வாய். சுடரொளியே
ஐயா ஐயா ஜோதியின் சுடர் ஒளியே.
வந்த பாசம் என்னும் பாவங்கள் தீராது பரமனே உனையன்றி மனநிலை மாறாது. வந்த பாசம் என்னும் பாவங்கள் தீராது பரமனே உனையன்றி மனநிலை மாறாது. பாடி அழைக்கின்றேன் தரிசனை கேளாயோ. பாடி அழைக்கின்றேன் தரிசனை கேளாயோ. பார்வதி சுடரொளியே.
ஆண்டவா, ஐயம் பகல் ஆடியும் சிவா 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 என்று உன்னையே நோக்கி கடன் செய்கிறது. பகலென்றும் வெயிலென்றும் பாராமல், இரவென்றும் பனி என்றும் பாராமல், அள்ளும் பகல் ஒரு நாழிகையும் உங்களையே நோக்கி கடந்து. ஆண்டவா
விமலாசூர, யாரை கோரி கடிந்தவும் புரிகின்றாயோ அதே கைலை மலை வாசன் கங்காதரன் நீலகண்டன் ஜடாதரன் இதோ உன் கண் முன்னே உடல் வழியாய் காட்சி தருகிறேன். கண் விழித்துப் பார்.
ஆண்டவா ஆண்டவா, அடடடடா, ஜோதியின் சுடரொளியாக என் முன்பே தோன்றி சுவாமி, எனக்கு வரங்கள் தேவை.
விமலாசூரா, உனக்கு வரம் தேவையா?
ஆமா,
என்ன வர வேண்டுமோ கேள், தடையில்லாமல் தர காத்திருக்கிறேன் இந்த உமா மகேஷ்.
உரைக்கிறேன். எனது தாயாதிகள் அனைவருமே தங்களிடத்து வரம் பெற்று அடியோடு அழிந்து விட்டார்கள். அதன் போல் நான் அழியக்கூடாது, எனது தம்பியும் அழியக்கூடாது என்றால் எனக்கு வரங்கள் பல தேவை. எப்படி தெரியுமா சுவாமி?
என்ன வர வேண்டும்?
நித்திய தத்துவம் என்று சொல்லக்கூடிய சாகா வரம், வேகா உடல், போகாத செல்வம்.
சாகா வரம், வேகா உடல், போகா
அது மட்டுமல்ல, அது மட்டுமல்ல, எந்த ஒரு ஆடவராலும் அழிவே ஏற்படக்கூடாது.
வேற என்ன? இந்த ஈரேழு பதினான்கு உலகத்திலும் இருக்கின்ற எந்த ஒரு ஆண் மக்களாலும் உனக்கு இறப்பென்பது இருக்கக்கூடாது. இவ்வளவுதானே?
ஆமா
கைலை மலை சாலை அடைந்து கடிந்தவும் புரிந்தாய். உன் தவத்தை மெச்சினேன், உனக்காக காட்சி கொடுத்தேன். நீ கேட்ட வரங்கள் அனைத்தும் தந்தேன் தந்தேன் தந்தேன்.
சுவாமி, கன்னிநானே சுவாமி, கன்னிநானே சுவாமி, உங்கள் புகழை உங்கள் பெருமையை எப்படி உரைப்பது? ஆண்டவா, முப்பிறைய நின்ற மறை தேவா தேவா, முப்பிறைய நின்ற மறை தேவா தேவா, ஓமெனும் சபமணியே தேவா தேவா, கபகபரண்டு தேவா தேவா, கபகபரண்டு தேவா தேவா, காலகண்டனை உடைத்த தேவா தேவா
ஆ
தேவா தேவா, நாடிகளிலே தேவா, நாடி வந்து காக்குமையா தேவா தேவா, நமச்சிவாயே நமச்சிவாயே
நமச்சிவாயி நமச்சிவாயி ஓ நமச்சிவாயி.
அனலாசுரா, இந்த சிவனிடத்திலே கேட்ட வரத்தை பெற்றுவிட்டோம் என்று மனதில் நினைத்து ஆணவம் கொண்டு என்றாவது ஒரு நாள் என் மனைவி உமா மகேஸ்வரி அருளால் பிறந்த மக்களுக்கு உன்னால் ஏதேனும் தீங்கு நேர்ந்தால் அன்றே உனக்கு மரணம் நிச்சயம்.
ஆண்டவா ஐயனே, அதற்கு அவசியமே கிடையாது. வாங்கிய வரத்தை வைத்து சிறப்பான முறையில் பாதாள கோட்டை என்று ஒரு போதும் உங்களுக்கு துன்புறுத்தவே மாட்டேன், உங்களை துன்புறுத்த மாட்டேன். இதுவே சத்தியம். ஓ
அரக்கர்கள் தொல்லை அடியோடு அழிந்தது. இனி யாருமே நமக்கு அடிமை அல்ல.
ஐயா எங்கடா போயிட்ட? அரண்மனையில வேலை இருந்தது ஐயா.
சரி, வந்த அனலாசுரன் தோல்வி விட்டு ஓடிவிட்டான்.
ஆமா,
வேறு யாராவது வருகிறார்களப்பா, அவர்கள் அனைவரையும் அடியோடு அழிக்க வேண்டும்.
கபீஷ்,
அழைத்து விட வேண்டாம்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம். அமருங்கள் அமருங்கள்.
யார் வருகிறார்கள்?
வாடா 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 ஐயா, இப்ப நாம எங்க வந்துக்கிறோம்?
ஏய் கபீஷே, ஏய் கபீஷே,
என்னடா
இப்ப நாம எங்க வந்துக்கிறோம்?
இப்போ வசந்தவாடியா கூத்தாடுறதுக்கா?
எதுக்கு
ஏய் கபீஷே,
அட கூத்தார நானே?
ஆ
அட படுபாவி, வந்திருப்பதோ தேவ சபை.
ஏய் அம்மா கூப்பிடுறாங்க வா,
யார் வந்த?
பார்த்தாயா?
ஏந்திரு வா.
ஆ வாயில வச்சு போனாங்க.
செருப்பு இங்க இருக்கு, செருப்பு இங்க இருக்கு.
ஓ வசந்தவாடி தானே இதா?
ஏண்டா இது தெரியுது, நாம அதுக்காக வந்துருக்கோம் நம்ம.
ஆ இது கூத்தாடி தான் வந்துக்கிறீங்க.
அட படுபாவி படுபாவி, டேய் அது வேறு இது வேறு. இத பார்த்தாயா எவ்வளவு டேய் மின்விளக்குகள். யார் வீட்டு பணம் இது?
ஓ உங்க அப்பா சம்பாரிச்சு கொடுத்தாரா?
யார் வீட்டு பணம் இது? சரி டேய், வந்த வாழ்க்கை விடு, வந்த கால பேசாத, வாங்க உள்.
ஆ நான் பேசுறதுக்கு ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, கரகரா சிவ சிவான்னு போடுவேன்.
அது நாளைக்கு பேசு, நாளைக்கு பேசு.
பார்க்கலாமா? பார்க்கலாமா? ஓ என்னை ஏத்தி விடுறாங்க.
டேய் வாங்க,
உன் மான கப்பல் யாரும் பரவாயில்லையா?
மானமும் இல்ல கப்பலும் இல்ல, வாங்க.
பாக்குறியா?
டேய் மானம் கட்டம் தானே ஊருக்கு பெரியவன் விடுறா. சரி உள்ள சென்று தேவேந்திரன் இருக்க பாரு, போ போ.
ஏ எங்க போய் பாக்குறது? உள்ளவா?
போ, பயப்படாத போ.
அவன் அடிச்சு விட்டான்னா
டேய், உனக்கு இல்லையா வேற அட்ரா அவன?
யாரா? ஏற்கனவே உன் தம்பி அடிச்சு ஓட விட்டுக்கிறான். நான் போன அடிச்சுக்கிட்டு சாவ அடிச்சுட்டு போறான்.
டேய், நம்ம இடத்துல ஒண்ணுமே பலிக்காது. இனிமேல் வரம் பெற்றிருக்கிறோம், அவன் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆ ஓ வரவாங்கிட்டியா?
ஆ, உனக்கு தானே சேர்த்து.
எனக்கு சேர்த்து வாங்கிட்டியா?
ஆ, ஓடு.
என்னடா பார்த்த விடு, நான் பாத்துக்கிறேன். ஐயா கம்யூனிட்டி உள்ளதான் உக்காந்துக்கிறான்.
ஆ ஆ, டேய், அவன் மட்டும் தனியா இருக்கிறான், வேற யாரும் இல்ல.
ஆ போட்டல்லம்மா, அவன் ஒண்டி தான் மறிக்குதா?
ஆ, சரி கூப்பிட்டு பாரு போ.
என்னன்னு கூப்பிட்டான் அவனா?
என்ன இங்க எங்க வந்துக்கிறோம், எந்த சபைக்கு வந்துக்கிறோம்?
தேவ சபைக்கு வந்துக்கிறோம்.
இந்திரன்.
அந்த ஆளு பேர் சொல்லி கூப்பிட்டாக்க சுத்திக்கிற மோதிக்க மாட்டான். என்ன கூடுவா?
ஏய் சொல்றா நீ. ஆ, இந்திரன்.
டேய் இந்திரா.
யாரா நீ?
ஆ மந்திரி.
டேய், யார் டேய் இந்திரா என்று அழைக்கின்ற யார் நீ?
ஆ
என்ன யாருன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ண பாருப்பா?
இல்ல யாரா நீ?
என்ன பண்ண பாரு?
யாரு?
வந்துக்கிறேன்னு சொல்லியா?
எங்கிருந்து வருகிறாய்? டேய், உச்சி கொல்லி எடுத்துருவேன்.
போ மகாராஜா, முடியாது நம்மளால.
ஆ, வாங்க வாங்க.
அவன் நம்மளே ஓதிக்கிட்டு போவான். என்னன்னு கேளு.
இப்போ நானே அழைத்து பார்க்கிறேன்.
கூப்பிடு ஐயா.
அடே இந்திரா.
டேய், யாரை பார்த்து அதே இந்திரா என்று சொல்கிறாய்? யாரடா யாரடா பையனே?
ஏய், யாரடா யாரடா பையனே? இந்த பூமியை தேடி வந்தாய். யாரடா யாரடா பையனே? ஆதார விந்தத்தை பணிகிறேன் மோடா, ஆதார விந்தத்தை பணிகிறேன் மோடா. ஏய், யாரடா நீ? எங்கிருந்து வருகிறாய்?
பையா, டேய் வாங்க.
ஓ ஆ
ஐயா, உனக்கு யாரு?
ஆ, எதுக்கு?
நீ தேவேந்திரன் புடி.
ஆமா,
நான் இந்த கம்யூனிட்டி அது எம்மோ தூண்டுக்கிறேன்.
ஓ
அத தாண்டா முதல்ல சொன்னப்பா உனக்கு.
இல்ல நான் கேட்டேன், இந்த
ஆ
எங்க போயிருந்தான் அவன்?
கம்யூனிட்டி மூத்திரம் மேய்ச்சி மூஞ்சி கழுவி வந்து விட்டு
டேய் காவலன்,
இல்ல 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 இல்ல
நீ
நான் என்ன பண்ணிட்டேன்?
ஓ இல்ல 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 அவன் தான் அது மாதிரி சொல்லி அனுப்புனான்.
டேய் நீ செய்தாலும் செய்வ.
நீ போனா சீக்கிரம் வராத, அவங்க வந்து வேலை வாங்குவான்னு அவன் தான் சொன்னான்.
ஏன்னா பாவிங்க.
இல்ல ஐயா,
காதலி,
டேய் கலக்குறீங்களா அவனுக்கா?
நாங்க கலக்குறோம்பா,
ஆ
சரி டேய், அவனை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மாத்தி மாத்தி கலந்து அடிக்கிறோம்.
ஆ ஐயா நீ கொடுங்க,
எப்படி அவனை ஓட ஓட வெட்டு, ஒரே வெட்டி
டேய்
நீங்க போய் உக்காருங்க.
வெட்டு
காதலி, என்
ஆ
வெட்டி விடு.
பக்கமாக இருந்து ஒரே
அவளை வெட்டிட்டு முடிஞ்சு போச்சு.
நீங்க அமருங்கள், நீங்க அமருங்கள், நான் அவனை நான் பாத்துக்கிறேன்.
விரட்டி விரட்டி தேர்ச்சி அடி.
டேய் டேய், எங்க வந்துக்கிறா?
ஆ ஓ எங்க வந்துடா? நான் யார் தெரியுமா?
ஏய், யாரா?
டாக்டர் ரவிடி.
ஓ ஏய், நீ பேசுறடி, நான் பட்டுறடி.
ஓ டாக்டர் ரவிடி. ஓ ஆ ஒட்டுற ரவிடியா?
டேய் என்னடா என்ன என்ன
சரியா சரியா, நம்ம எங்க வந்துக்கிறோம்?
தேவேந்திர சாமிக்கு நான் வந்துக்கிறோம்.
நீ தேவேந்திர சபைக்கு வந்தா சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஒண்ணு செய்யலாமா?
ஆமா, வசந்தவாடிக்கு வந்து கூத்தாடிங்க நம்ம.
டேய் சரி, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு மண்டை வச்சுட்டு அடிச்சு சாவட்டும்.
இப்ப என்ன பண்ணலாம் நம்ம? அவனுக்கு எப்படின்னா அடிச்சுக்கிட்டு சாவட்டும், நம்மளுக்கு என்னத்துக்கா?
நம்ம அப்படி இல்ல, உக்காரு.
உட்காரு. எவன் எப்படின்னா போட்டு நம்மளுக்கு என்ன வருது?
சரியா, நீ நேத்து போனியா?
ஆமா,
நேற்று அங்க போன என்ன குழம்பு சாப்பிட்டா?
நேற்று மீன் வாங்கணும்பா.
மீன் குழம்பு ஊத்துனாங்க.
உண்மையாக வீட்டுல மீன் குழம்பு வச்சிருந்தாங்க.
மீன் கம்பா.
அது நாட்டு மீன்.
ஆடா பாவி, எங்க பொண்டாட்டி என்ன பண்ணுச்சு தெரியுமா?
அந்த ஆ
குழம்பு அது உரி அது மேலே கட்டி போச்சே.
திருநுக்கு பிறந்தது ராஜா.
ஆ ஏ கொஞ்சம் எத்த நல்லா அவ துணுப்பு போட்டுக்கிறா.
ஆ ஆ ஒரு வீட்டுக்காரன் வேலைக்கு போய் வரான சோறு சொன்னாங்க. ஆ
ஏய் தம்பி,
ஓ
என்ன பண்றது நமக்கு?
என்ன பண்ணிட்டு இருக்க?
ஆ ஆ ஆ
ஆ ஏன்னா என்னத்தான் நினச்சிக்காரன் நம்ம. டேய் சூத்து முறை டேய். ஆ என்னத்தான் வாங்கணுமா?
சரியா? அதெல்லாம் இல்லை மச்சான்.
ஆ
சரி, நேற்று அதை உன் பாட்டில் வச்சு நான் எத்தனையா?
ஏய் ஈரகத்து
ஏய் மாதலி,
அதான் ஓடிக்குது.
ஈரகத்து ஈரகத்து காட்டிங்க தான் இந்த.
டேய் கம்முடுறா. ஆ
நான் எங்க உனக்கு எனக்கு பார்த்தல, உனக்கு எங்க நான் டேய் சூத்து முடுறான் கம்மனா.
ஏய்
ஈரகத்தை கட்டின்னு தான் இருந்ததா?
அதில் கருவாடு வறுத்து வச்சு எத்தனையா?
இல்ல ஒரு துண்டு இருந்தா.
ஆ எத்து கச்சினியா?
ஆ பார்த்தனே.
ஏய் ஏய் ஏந்திர
ஏய்
ஏய் ஏய் வாடா.
ஏந்திர ஏந்திர.
ஓடி
என்ன வேலைக்கு அனுப்பிச்சா என்ன வீட்டுக்கு பேசிட்டு
ஏண்டா சண்டை போடுறான்னு சொன்னா
ஓ ஆ
சமாதானம் பேசுங்க நீங்க.
என்ன வீட்டுக்கு பேசிக்கிறீங்க? ஏண்டா
டேய்
என்ன என்ன பண்ண இப்ப என்ன
என்ன என்ன பண்ணா?
சரியா போச்சு.
பண்ண
நீ எதுவுமே சொல்லாம போயிட்டியா?
ஒண்ணுமே பண்ண தேவையில்ல.
நீ எதுவுமே சொல்லாம போயிட்டியா?
டேய் நீங்க எதுவும் செய்தால நீங்க போங்க போங்க.
ஆ சரி.
டேய்
வந்தியா?
ஆ சாப்பிட்டேனா?
அரண்மனையில் நல்லா சாப்பிட்டியா? வாங்கி ஒண்ணுக்குது உள்ள மேல போட்டு படுத்துக்கு போ.
ஆ சரி, வாடா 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 வாடா.
ஏய் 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 நீ போட அவனை என்ன கூப்பிடுற?
நான் மட்டும் போவா?
தனியா போக கூடாது,
மேடையில் நில்லு முதல்ல.
தனியா போக கூடாதா?
ஏன்
போனா தனியா போக கூடாது,
ரெண்டு பேரும் போனதான் சௌகரியமா இருக்கும்.
தனி போன தனியா போவதா?
தனியா போக கூடாது.
போய் சொல்லி ஓஞ்சி போ.
சரி.
போடா.
ஏய் நில்லாடி. ஏய் என்னத்துக்கு?
பயம் வந்துச்சு அவருக்கு, அதனால தான் ஒண்ணு வச்சுக்கிறேன் கூட.
ஐயா அவன் கிடக்குற பிள்ளைங்க பையன் பொறுத்தல்ல பட்டுன்னு ஊதி விட்டுவான்.
டேய், உன்னுடைய பேர் என்ன? எங்கிருந்து வருகிறாய்? யார் நீ?
ஏய் யாரிடம் என்ன பேசுகிறோம் என்று அறிந்து பேச வேண்டும், தெரிந்து பேச.
அறிஞ்சா பேசிக்கிட்ட நீ யாரு?
யார் தெரியுமா?
எங்கிருந்து வருகிற?
பாதாள உலகம் பளிங்கால் கோட்டை ஒன்று அமைத்து அந்த பளிங்கு கோட்டை ஆண்டு வர்றோம் விமலாசூரன்.
வாங்க.
நீதானோ அந்த சூரன்?
ஆமாண்டா,
இதற்கு முன் வந்தவன் யாரு? உன்னுடைய தம்பி அனலாசூரனா?
எனதருமை தம்பி வந்தான்.
என்னிடம் உதவி வாங்கி சென்றவன் மறுபடியும் நீ வந்து நிச்சயம் நீ உதவி வாங்கித்தான் செல்ல போகிறாய்.
ஏய்
வீரம் இருந்தால், விவேகம் இருந்தால், ஆத்மா இருந்தால் நீ அண்ணா என்று பார்க்க வேண்டும். ஆமாம், எதற்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாய்?
எனது தம்பியை அடித்ததும் அல்லாமல் கேலியாக பேசுகிறார். ஏய், நீ எப்படிப்பட்டவன்? நீ ஒரு யோனிக்காக உடம்பெல்லாம் யோனியாக போக வேண்டும் என்று கூடிய சாபத்தை பெற்றவன்.
ஆமாம், அது தேவ ரகசியம்.
ஏய் ஐயா, இவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா?
அது எதுக்கு இப்போ?
எப்படி ஐயா?
ஒரு நேரத்திலே கௌதம முனிவர் ஒருத்தர் இருந்தார்.
ஆ
ஆ
அவரது மகள், அவரது மனைவி அகலிகை
ஏ ஆமா ஏ ஏ ஆமாம்.
கற்பிலே சிறந்தவள். அவள் கற்பை சுவை பார்க்க வேண்டும், அங்கங்களை சுவை பார்க்க வேண்டும் என்று நெடுநாள் ஆசை வளர்த்தீர்.
ஓ சோதிக்க போறோம். சோது இவன் ஏன் இந்த மாதிரி போய்ப்புன்னு தெரியல.
ஆமா,
ஊரா முட்டு பொண்டாட்டிங்கன்னா வெள்ளம் மாரி விடுது.
தேவ பசங்க இதே வேலை தான்.
வரும்போதெல்லாம் ஒரு கிலோ பூ கொடுத்து குடும்பத்தை கலைச்சானே.
ஆமா, அது மட்டுமல்ல, இவன் பார்த்து கொண்டிருந்தான்.
ஆமா.
காலம் ஒரு நேரம் வரும் என்று ஒரு நேரத்திலே அதிகாலை மூன்று மணி அளவில் கோழி கூவுவது போல் கூவிட்டான்.
ஏ ஏய் ஆமா. ஆ
அந்த குறிப்பறிந்து கௌதமுனி என்ன செய்தார் தெரியுமா?
ஏய் ஆஹா ஆ செல்ல வேண்டும்.
பொழுது பிறந்து விட்டது, இப்போது கங்கை செல்ல வேண்டும், ஜலத்தை கொண்டு வந்து ஆண்டவனுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று சென்று விட்டார்.
ஆமா. சரி விட்டேன்.
இவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஆ
அந்த நேரத்திலே அவரை போல உருவெடுத்து,
ஆ
அந்த கௌதமுனியை போல உருவெடுத்து அருகிலே சென்று கொஞ்சி குழாய் கொண்டிருக்கிறார் இவரு.
ஆமா. ஏன்டா போய் போய் போனுங்க?
அப்போது அந்த முனிவர் தடாகத்துக்கு சென்றார் அல்லவா?
ஆமா.
கங்கையாகப்பட்டவர் அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஓ, பொழுது இன்னும் புலரலையா, அதனால கங்கை அம்மன் அமைதியா.
ஆமா, பார்த்தா ஞானத்தை உற்று பார்த்தார்.
ஆமா.
யாருடைய சூழ்ச்சியாக இருக்கும் என்று பார்த்தார்.
ஆஹா.
அடடே, தேவதன் சூழ்ச்சி என்று உடனே ஓடி வந்தார். அவர் வருவதை குறிப்பறிந்து இவர் சாவல் வழியா ஓடுறார்.
ஆமா.
சாவல் உருவெடுத்து.
சேவல் ரூபத்துல.
ஆமா, இந்திரா நில், எப்போது நீ ஒரு யோனிக்கு ஆசைப்பட்டாயோ உன் உடம்பெல்லாம் யோனியாக போக வேண்டும், ஒரு சாபத்தை கொடுத்து விட்டார்.
ஏ ஆமா.
என் பேச்சு தேவையில்லை. வீரம் இருந்தால் எடுவாளை தொடுப்போரை நீ நானாக பார்க்கலாம்.
ஏய், பார்க்கத்தானே போகிறோம்.
ஆகட்டும்
புறப்பட்டவன் திறமற்றவன்.
ஐயா எடு வாழை அருவன் காலை காலை.
ஏய் ஏய் ஏய், அட காட்டடா உன் கைத்திறம், காட்டடா உன் கைத்திறம்.
எவ்வளவு தேவர்கள்
எங்கே எங்கே தேடி பயல் தப்பித்து ஓடிவிட்டான். இப்போது செல்கிற பாதாள கோட்டைக்கு மணிமுடி அணிந்து என் நாட்டை சிறப்பான ஒரு ஆட்சி செய்கிறேன். வருகிறேன்.
போட்ட வேலி.